கண்டிப்பாக உங்கள் வயல்லேயே நேரடியாக வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஆ சரி சரி. செவந்திபுரமா? கிழங்கு எதுவும் தேவைப்படுது அப்படின்னா அண்ணாச்சியை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பரும் கொடுப்பேன். சரி சரி சரி. இப்போ ஏர்லக்கிழங்கு நம்ம விவசாயம் பண்ணதில் நல்ல லாபம் தரும்.
லாபம் லாபம் இருக்குது, லாபம்.
சரி. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பைக்கு சைக்கிள்னு சொல்லிட்டு நிறைய காட்டியிருந்தோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து கிராமம் மஞ்சப்புளி கிராமம், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் காக்கநல்லூர். எனக்கு பக்கத்தில், எங்கள் ஊர் பக்கத்தில் மஞ்சப்புளி கிராமம் இருக்குது. அங்கே ஏர்லக்கிழங்கு நமக்கு தெரிஞ்சவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து இப்போது நமக்கு விவசாயிகள் மொத்தமாக விவசாயிகள் இடத்துலேருந்து வியாபாரிகள் வந்து நேரடி கொள்முதல் பண்ண போகிறாங்க. அதை பற்றியான வீடியோ தான் இதில் நம்ம காட்ட போகிறோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் நமக்கு காற்று இந்த பக்கமாக ஓவராக இருக்குது. அதனால் நம்ம வாய்ஸ் ஓவர் கொஞ்சம் விட்டு விட்டு தான் கொடுப்போம். நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து முழுசாக பாருங்கள் வீடியோவை. திருநெல்வேலி மாவட்டம் காக்கநல்லூர். ஏன்னா எங்கள் ஊரை நம்ம திரும்ப திரும்ப சொல்லுத காரணம், ஏன்னா கிராமங்கள் வெளியே தெரிவதில்லை. அந்த கிராமத்திலேருந்து நம்ம விவசாயம் அது சம்மந்தப்பட்ட வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம் யூடியூப்பில். இப்போ எங்கள் ஊர் பெருமையை நம்ம ஊர் பெருமையை நம்ம தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் ஊர் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இதில் ஏர்லக்கிழங்கை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு இது ஒரு வருஷ பயிராகவும் இருக்குது, ஆறு மாத பயிராகவும் இருக்குது. நம்ம இப்போ போய்கிட்டு இருக்க இந்த வயலுக்கு நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி நடந்து வந்திருக்கோம். உங்களுக்கு ஃபுல்லாக காட்டினா இன்னும் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கம்மியாக காட்டியிருப்போம். இதோட நோக்கம் அப்படின்னா நம்ம விவசாயம் கற்றுக்கிடணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவோம். ஆனால் அதுக்கான சரியான சூழ்நிலைகளும் சரி நமக்கு சந்தர்ப்பமும் கிடைக்கிறதில்ல. நானும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வெளியூரில் அந்த மாதிரியாக சுற்றிக்கிட்டு இருந்தோம். அந்த சிட்டி லைஃபு அந்த மாதிரி நிறைய வேலைகளை நம்ம சந்தித்தோம். அதிலெல்லாம் நமக்கு பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எல்லா வேலையும் விட்டுட்டு விவசாயம் பண்ணணும். அப்புறமா எங்கள் கிராமத்திலே எனக்கு ஒரு நல்ல வேலையும் கிடச்சிது. அதை பார்த்துக்கிட்டே நம்ம சைடில் இந்த வீடியோவும் எடுத்து அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோடு பண்ணுவோம். நீங்கள் நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இந்த வீடியோ எடுக்க ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நடந்து வந்துருக்கோம். இந்த மாதிரியாக ஓடி ஓடி வீடியோ எடுக்கணுங்க ஆர்வம் நீங்கள் கொடுக்குற அந்த லைக்லேயும் ஷேரிங்லேயும் தான் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணதுலேயும் மேலும் வீடியோ எடுக்க ஆதரவு, அப்புறம் ஒரு ஆர்வம் அதிகமாக வரும். நீங்கள் கொடுக்க போகிற ஒவ்வொரு ஆதரவும். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதுசு புதுசாக இப்போ எல்லாராலையும் எல்லாம் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எடுத்து அப்லோடு பண்ணையில் நீங்கள் நிறைய இதில் உங்களுக்கு நல்ல விஷயமும் வரும். வியாபாரிகள் அப்புறம் இந்த மாதிரியான குச்சிகள்லாம் எங்கே போய் வாங்கலாம் இப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மாத்திரம் இல்லை, எனக்கும் தான். என்னோடய நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே விவசாயம் பழகணும், விவசாயம் கற்றுக்கிட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா நிறைய பேருக்கு கற்றுக்கிடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையாது. இப்படியா நம்ம இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் இதில் கொடுத்துருப்போம். இந்த கிழங்கு யார் உங்ககிட்டேருந்து மொத்தமாக வாங்குவா, இந்த மாதிரியான நிறைய விஷயம் எனக்கே தெரியாது. அப்போ நம்ம இந்த மாதிரியாக வந்து வீடியோ எடுக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நேரடி கொள்முதல் பண்ணுறவங்களோட நம்பரும் நமக்கு உங்களுக்கு இதில் கொடுத்துருந்தேன். இந்த குச்சி தேவைப்படும் அப்படின்னா கூட நீங்கள் அவங்கக்கிட்டேயே கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. அது போக உங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வியாபாரிலாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐயாவுக்கு அறுபது வயசுக்கு மேலேயே இருக்கும். அவங்கெல்லாம் ரொம்ப அனுபவசாலிகள். எனக்கும் பார்த்திங்கன்னா இப்போ இந்த வயலுக்கு வருத வர நமக்கு இந்த ஏர்லக்கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு தான் இதோட பெயர். எங்கள் திருநெல்வேலி ஏரியாவில் ஏர்லக்கிழங்குன்னு சொல்லுவோம். இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ரொம்ப அனுபவம் உள்ளவங்க, வியாபாரி அண்ணாச்சி. அப்புறம் இங்கே இருக்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வியாபாரி தான். வயக்காரங்க இன்னும் வரல. வயக்காங்க வயக்காரங்க வரணும்னு சொல்லிட்டு தான் நம்மளும் கொஞ்ச நேரம் நிற்போம்னு சொல்லி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான விவசாய வீடியோக்களை நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் நண்பர்கள் யாராவது ஒரு விவசாய நண்பர்கள் இருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து அவங்களால குச்சி வாங்க முடியிட்டாலும் பக்கத்தில் கிடைக்கிற இடத்துல வாங்கிடலாம். அப்புறம் ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கும், அதை இவங்கக்கிட்டேயே நம்ம கொடுக்குற கான்டாக்ட் நம்பர்லேருந்தும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா கா கமெண்டில் கூட கேளுங்க, நான் எனக்கு முடிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். முக்கியமாக நம்ம இந்த கொரோனா காலகட்டத்தில் நம்ம கற்றுக்கிட்ட பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்தோட நல்ல மதிப்பு எல்லாருக்குமே தெரிய வச்சது இந்த கொரோனா அப்படின்னே சொல்லலாம். இதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கோம், திரும்ப சொல்லுத காரணம் ஏன்னா புது புது நோய்களும் வியாதிகளும் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்க காலகட்டமாக மாறுது. அதனால் நம்ம விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம். நம்ம எந்த வேலையிலனாலும் இருக்கலாம், கண்டிப்பாக நம்ம விவசாயத்தையும் பழகி வச்சுருக்கணும். ஏன்னா நம்ம வெளியூர் வாழ்க்கையே எந்த நேரமும் நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம எவ்வளோ தான் படித்து எந்த வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் விவசாயம்தான் நமக்கு மூணு நேரம் உணவளிக்கு அப்படிங்கிறத நம்ம மறக்க முடியாது. நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா விவசாய குடும்பம்தான். பரம்பரை பரம்பரையாகவே எங்கள் அம்மா அப்பா தாத்தா காலத்துலேருந்தே விவசாயம். இந்த வீடியோ எடுக்குது அப்படிங்கிறது நான் எனக்கு கிடைக்க நேரத்தில் மாத்திரம்தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். மித்த நேரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நானும் விவசாயி தான். இப்போ இங்கே வந்ததில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லுதேன். இப்போது இந்த வயலுக்கு வர்றதுக்கு முன்னால் வரைக்கும் எனக்கு இந்த கிழங்கு நம்ம வயலில் பயிரிடணும் அப்படிங்கிற எண்ணம் வரலை. இங்கே வந்து இவங்க எடுக்கிறத இந்த கிழங்கெல்லாம் பார்த்த உடனே எனக்குள்ளேயும் ஒரு ஆர்வம் வந்துட்டு, அப்புறமா நம்ம இந்த வயக்காரங்கக்கிட்ட எனக்கு தேவைப்படுற குச்சி எப்படி பண்ணணும், ஏன்னா இது நம்ம பண்ணியிருக்கோம்னா வாழைக்கு ஊடையிலையும் நமக்கு இருக்க கொஞ்ச நிலத்துலையும் ஊடு பயிராக பண்ணியிருக்கோமே தவிர இவங்கள மாதிரி வயம் முழுவதுமாக இந்த மாதிரியாக விவசாயம் தனியாக இன்னும் பண்ணலை. இந்த வருஷம் பண்ண போகிறேன். அதையும் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்கள்கிட்ட காட்டுதேன். இப்போ இவங்கெல்லாம் பேசுகிறாங்க விவசாய வியாபாரிகள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அடிக்கிற பெரிய பேய் காற்று மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு. சரியான காற்று, அதனால் சரியாக கேட்கல. அண்ணாச்சி சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இதை நம்ம கரெக்டான பக்குவத்துலேயும் கரெக்டான பருவத்துலேயும் செடியை நடணும். அப்போ தான் நம்ம எடுக்கையிலையும் நமக்கு நஷ்டம் வராது. அது போக பார்த்திங்கன்னா நாங்கள் ஏனோ தானோனும் பிடிங்கிட்டு போக மாட்டோம். விவசாயிகள் நஷ்டம் வராத அளவுக்கு. இந்த மூடையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா எங்களுக்கு செம கூலியாக ஆயிரும். அப்படியான நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது, உழைப்பே உயர்வு அப்படிங்கிற மாதிரி அண்ணாச்சி சொல்லியிருந்தார். அதுதான் உண்மை. இப்போ இவங்களே வயலில் வந்து நேரடியாக பிடுங்கிட்டு இந்த கிழங்கை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் செமந்து ரோட்டுக்கு கொண்டு போகணும். அதுக்கு அப்புறமா அங்கேருந்து மக்கள்கிட்ட நேரடியாக கொண்டு வராங்க. இப்போ இன்னைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இருபது ரூபா கொடுக்குறாங்க. இதை இவங்க பெட்ரோல் செலவு இந்த மாதிரியாக மூடை செமக்க சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி, அதாவது இவங்க செலவே அதில் ஒரு பத்து ரூபா போயிடும். இவங்களுக்கு லாபம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு நபர் இப்போ வயலில் ஒரு பத்து வியாபாரிகள் பக்கம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பத்து வியாபாரி மொத்தத்தில் ஒரு ஆளுக்கு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ அந்த மாதிரியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. வயக்காரருக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை டன் வரைக்கும் கிடைக்கும். அரை டன்னுக்கான பணத்தை வயலோட ஓனர் கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவங்க இதை கொண்டு போய் அந்த ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா லாபத்துக்கு தான் தெரு தெருவாக அலைஞ்சி எல்லாருமே சின்ன சின்ன வியாபாரிகள் தான்.
பெரிய அளவு வியாபாரம் பண்ணதவங்க இல்லை. இவங்க எடுத்துகிட்டு போய் நேரடியாக மக்களுக்கு கொடுக்குற ஒரு சின்ன வியாபாரிகள் அப்படி தான் சொல்லணும். நீங்கள் தெருவிலலாம் பார்த்துருக்கலாம் இவங்க பைக்கில் கொண்டு வந்து விற்கிறத. இந்த வியாபாரிகளுக்கு அனைவருக்குமே தென்காசி மாவட்டம். இப்போ நம்ம இருக்கிறதும் பார்த்திங்கன்னா இந்த வயலும் தென்காசி மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டம் கீழாம்பூர் பக்கத்தில் இருக்கிற சின்ன கிராமம் மஞ்சப்புளிங்கிற கிராமத்தில் இருந்து தான் அவங்க தான் இந்த வயலோட ஓனரு. அவங்க பேர் கூட பாலசுப்ரமணியன் என்ற பாலவி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவும் அவங்களும் கிளாஸ்மேட்டு. இதில் நம்ம கற்றுக்கிட்ட ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் நம்ம தீங்கு செய்யாமல் இருந்தோம்னா நமக்கு ஆண்டவன் நல்லபடியாக நம்மளை வாழ வைப்பான் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை மாதிரி எங்கள் அப்பாவோட பழக்கங்கள் வழக்கங்கள் எல்லாமே எங்களுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கும் ஒரு சில நேரங்களில். ஆனால் அவங்க எங்கள் அப்பாவை வாங்கி வச்சுருக்க பேரை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. இந்த வயக்காரரே சொன்னார், உங்கள் அப்பா நல்ல மனுஷன்பா, நீ என்ன உதவினாலும் கேளு நான் செய்தேன் அப்படி.
ஏர்லக்கிழங்கு பிடுங்குறதை எல்லாம் பார்த்துட்டோம். இந்த அண்ணாச்சி தான் மொத்த வியாபாரி. நமக்கு கிழங்கு எதுவும் தேவைப்படுது அப்படின்னா அண்ணாச்சியை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பரும் கொடுப்பேன். அண்ணாச்சி இன்னைய விலையை சொல்லுங்களேன்.
விலை இருபது
இருபது ரூபா. இது விவசாயிகளுக்கு ஓரளவு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயந்தான். ஏன்னா நம்ம முன்னாடிலாம் பயிர் வைக்கல பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா நாலு ரூபா அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் இப்போ ஒரு மொத்தமாக நம்ம வயலில் பயிர் வைக்கும் அப்படின்னா வந்து வாங்கிடுவீங்க நேரடியாக.
வந்து வாங்கி விடுவோம்.
ஆ சரி. உங்கள் பேர்?
என் பேர் செல்வராஜ்.
செல்வராஜ். அண்ணாச்சி நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ இடம் வச்சுருந்தாலும் மொத்தமாக வந்து உங்கள் வயல்லேயே எடுத்துக்கிடுவாங்க.
இப்போ ஓரளவு எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே சரியான காற்று, இவங்க பேசணும்னு நினைக்கிற விஷயமும் நமக்கு எல்லாமே நம்ம தான் கேட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. கூடிய சீக்கிரம் நம்ம அந்த மைக்கு இதெல்லாம் வாங்கிடுவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களையே நேரடியாக பேச வைப்போம். இதை பார்த்தீங்கன்னா ஆறு மாத கிழங்கு தான். ஆறு மாதம் உங்களுக்கு நல்ல அதிக லாபமும் கிடைக்கும். இப்போது விலைவாசியெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு. முடிஞ்சால் நீங்களும் ஏர்லக்கிழங்கு விவசாயம் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம சேனல் மூலமாக நம்மளால் என்னென்ன செய்ய முடியுமோ அப்படிங்கிறதையும் நம்ம நீங்கள் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். இப்போ நானே அந்த பக்கமாக பேசிக்கிட்டு இருக்க கூட எடிட்டிங்கில் பார்க்கையில தான் தெரியுது சரியான இரைச்சல் கேட்கல. வயக்காரங்க வந்துட்டாங்க, அவங்கக்கிட்டேயும் கேட்போம். உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
இவங்க தான் அந்த வய ஓனரு. நமக்கு அண்ணாச்சி வந்து மொத்தமாக உங்ககிட்ட இப்போ வாங்கிட்டாங்க.
வாங்கிடுவாங்க, லாபம் கிடைச்சிடும்.
ஓரளவு நல்ல லாபம் கிடச்சிதான். ஆ சரி. இப்போ உங்களுக்கு இங்கே மஞ்ச மஞ்சப்புளி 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 கிராமம், தென்காசி மாவட்டம் ஆம்பூர் கிராமம் பக்கத்துலேயே மஞ்சப்புளி கிராமமும் இருக்குது.
மா மஞ்சள்
இது நம்ம ஊர் பக்கம்தான், அந்த பக்கமாக இருக்கிறது தான் நம்ம ஊர்.
ஆ, அடுத்து நம்ம இப்போ இந்த வயலில் இதே தான் பண்ண போகிறீங்களா அப்படி
ஆமாம், இல்லை இது மா மா இன்னொரு வயலில் மாற்றி அடிக்க போகுது. இன்னொரு வயல் போட்டிருக்கு.
மாற்றி? ஆ சரி சரி சரி. இந்த பக்கத்தில் இருக்கிறது உங்கள் வயல் தானா?
ஆமாம், பக்கத்தில் இருக்கு நம்ம வயல் தான்.
ஆ சரி சரி
ஒன்றுன்னா ஒரு பருவம் முடிய ஒரு பருவம் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரி சரி.
ஆமாம்.
இப்போ இதில் நடுவு தானா
ஆ, இது வந்து சிறுகிழங்கு வைக்கணும்.
சிறுகிழங்கு? அப்போ நம்ம ஏரக்கிழங்கு வச்சுட்டு சிறுகிழங்கு வைக்க முடியுமா?
சிறுகிழங்கு இதான் வைக்கலாம் வைக்கலாம்.
வைக்கலாமா?
ஆ, ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
சரி சரி சரி. வைக்கக்கூடாது, தொலி அடித்து தான் வைக்கணும் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து வெண்டை சே சேனை போட்ட வயலில் தான் கோழி அடிக்கணும்.
ஆ சரி. ஆ சரி சரி.
வந்து இந்த கிழங்கு வயிற்று.
ஒன்றும் பண்ணாது. அப்போ ஏரக்கிழங்கு வச்சுட்டு நம்ம சிறுகிழங்கும் வைக்கலாம்.
ஆ, கிழங்கு வைக்கலாம், சிறுகிழங்கு வைக்கலாம், சேனக்கிழங்கு போடலாம், என்ன போடலாம்.
ஆ சரி.
ஆ, ஒன்றுமே அது ஒன்றும்
இப்போ உங்களுக்கு இப்போ ஏரக்கிழங்குல நல்ல லாபம் கிடச்சிருக்கு
ஆ, லாபம் கிடைச்சி. நமக்கு லாபம் தரக்கூடியதுன்னா
அந்த சீசன்ல போடணும்னு சொல்லு.
அந்த சீசனில் போடணும்.
அந்த கரெக்டான சீசன்.
ஆமாம், அந்த சீசனில் போடணும். அதே மாதிரி நமக்கு கிடைச்சிருக்க செல்லையா அண்ணாச்சி தான் நமக்கு இன்னைக்கு கடவுள்.
கடவுள்.
செல்வராஜி அவர் தான் இன்னைக்கு கடவுள்.
ஆ சரி சரி
அவர் தான் நமக்கு கண்ணு காணாமல் நமக்கு தேவை கடன் இருக்க நேரத்துலையும் கையில் ரூபா தந்து விவசாயத்தை பாருன்னு சொல்லி நம்மளை வாழ வச்சது அவர் தான்.
சரி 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 சரி
அதை அவரை வச்சு தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம கதைக்கு.
சரி சரி சரி. இப்போ ஏரக்கிழங்கு நம்ம விவசாயம் பண்ணதில் நல்ல லாபம் தரும்.
லாபம் லாபம் இருக்குது, லாபம்.
சரி அண்ணாச்சி. இந்த வீடியோ நம்ம எந்த அளவுக்கு எடுத்துருக்கோம் சிறப்பாக அப்படின்லாம் தெரியலை. ஆனால் இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவிகளையும் பதிலுக்கும் கண்டிப்பாக சொல்லுவேன். அண்ணாச்சி அண்ணாச்சி வியாபாரி செல்வராஜ் அண்ணாச்சியை பற்றி சொல்லியிருந்தாங்க. இப்போ விவசாயிகளுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவரால் முடிஞ்ச உதவி இந்த உரம் வாங்க இந்த மாதிரியான பண தேவைகளையும் கொடுத்து உதவுதார். அவங்க நேரடியாகவே வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரியான சின்ன சின்ன வியாபாரிகளை கூப்பிட்டு வந்து மொத்தமாக கொள்முதல் பண்ணிட்டு போயிருந்தாங்க. நீங்களும் முடிஞ்சால் கண்டிப்பாக ஏர்லக்கிழங்கு விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது நிறைய பேருக்கு புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசை வரும் விவசாயத்தில், மாற்று விவசாயம். அப்படி பண்ண நினைக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இதை பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாரும் இருந்தாலும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது இந்த வீடியோவில் நம்ம கிழங்கு எடுக்கிறத பார்த்தோம். அடுத்து ஏன் வயல்லையே நம்ம கொண்டு போய் வைக்கிறத, இந்த குச்சி எந்த அளவு வெட்டணும், எந்த மாதிரியாக பயிர் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரே விஷயம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய விவசாயிகள் பயனடையலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக நம்ம பேசுவோம் கண்டிப்பாக. எல்லாருக்கும் நன்றி.